ஆர்எஸ்எஸ் எஸ் இப்போ இப்ப வரைக்கும் பிஜேபியும் மோடியும் அதையே பேசிட்டு இருக்காங்க இல்லீகல் இம்மிகிரண்ட்ஸ் வந்துருவாங்க இந்த ஊடுதல்காரர்கள்ட்ட இருந்து உங்களை பாதுகாக்க போறோம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வந்துடுறாங்க உனக்கு பிரச்சனை இருக்கு ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்குன்றியே அது என்ன ஆபத்து அதை நீ சொல்லு உண்மையாகவே அப்படி ஒரு ஆபத்து இருந்தாலும் கூட அந்த ஆபத்து ஆர் விட பயங்கரமான ஆபத்தாக இருக்க வாய்ப்பே கிடையாது மனித தன்மை அற்றவர்களாக நம்மை அறியாமலே நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் குரூரங்களையும் கொடூரங்களையும் ரொம்ப எளிமையா ஏத்துக்க கூடிய மனது ரொம்ப அசால்ட்டா வந்துருச்சு உண்மையாவே இஸ்லாமிய நமக்கு எதிரியா எப்படி பொய்யான எதிரிகளை கிரியேட் பண்றாங்கன்னா புடுங்கிக்குவாங்க புடுங்கிக்குவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு யூனியன் கவர்மெண்ட்ல இத்தனை போஸ்டிங் இருக்கே இத்தனை ஒன்றிய அரசு பணியிடங்கள்ல எத்தனை இஸ்லாமியர்கள் வேலைக்கு இருக்காங்க உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய நூலெல்லாம் நீங்க விட்டுட்டு இஸ்லாமியர்களை பொய்யான எதிரிகளை தொடர்ந்து பிஜேபி கட்டமைக்கிறதுனா வெறுப்பு அரசியலைப் போல மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது நம்மளே நாள்தோறும் வாழ்வதற்கு பயப்படக்கூடிய நாடாக இந்தியா மாறிடுச்சு முழுமையாக மரணங்களை பார்த்தும் கொடுமைகளை பார்த்தும் கொடூரங்களை பார்த்தும் கலவரங்களை பார்த்தும் ரத்தத்தை பார்த்தும் பிஜேபி நம்மை பழக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறது இஸ்லாமியர் எதிரினால் இஸ்லாமியரை கொலை செய்ய மட்டும் ஆர்எஸ்எஸ் பழக்கப்படுத்தாது உங்க பக்கத்துல நிற்கிறவங்களையும் சேர்த்து சாகடிப்பதற்கு தான் ஆர்எஸ்எஸ் பழக்கம் பிஜேபி இந்த தேர்தலில் தோற்றாலும் கூட இந்தியா முழுமைக்கும் யார் அதிகார வர்க்கத்தில் இருப்பார்கள்னா பிஜேபி தான் இருக்கும் ஆர்எஸ்எஸ் தான் இருக்கும் நிறைய பேர் நிறைய செய்திகளில் பல கோணங்களில் பேசியிருக்காங்க ஆனால் இதில் மிக முக்கியமாக இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு உரை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் எனக்கு ஜர்னலிஸ்ட் பீஸ் அவர்கள் பேசியது தான் மிக முக்கியமான உரையாக நான் பார்க்குறேன் காரணம் என்னென்னா நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தில் ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸாக தான் இருக்கோம் பார்வையாளர்களாக இருந்து பார்த்து அந்த வழியை உணர்ந்து பேசக்கூடியவர்கள் தான் இந்த அரங்கத்தில் இருக்கும் ஆனால் அவங்க ஒரு சொந்த மாநிலத்தில் எங்கள் மாநிலம் இப்படிதாங்க இருக்குது இதுதான் எங்களுடைய நிலைமை அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசினாங்க அவங்க பேசுனதில் நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு மூன்று விஷயங்கள் அது அவங்க சொன்னது சரியா டெலிவர் ஆச்சா இல்லை நமக்கு அது வந்து சேர்ந்ததான்னு தெரியாததுனால நான் திரும்ப அதை சொல்கிறேன் முதல் அவங்க ஆரம்பிக்கிறப்பவே கேட்ட ஒரு கேள்வி நமக்கு பல வருஷமா அந்த கேள்வி இருக்குது இப்போ என்னைய விட மூத்தவர்களுக்கும் அந்த கேள்வி நிச்சயமாக இருந்திருக்கும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை ஊடுருவல்காரர்கள் வந்துடுவாங்க ஆர்எஸ்எஸ் தொடங்கினதுலருந்து இப்போ வரைக்கும் பிஜேபியும் மோடியும் அதையே பேசிட்டு இருக்காங்க இல்லீகல் இம்மிகிரண்ட்ஸ் வந்துடுவாங்க இந்த ஊடுருவல்காரர்கள்ட்ட இருந்து நாங்கள் உங்களை பாதுகாக்க போறோம் பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க நம்மளும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு தமிழ்நாட்டில் கூட பல பேர் நம்பிட்டு இருக்காங்க அப்போ அவங்க கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்ன்னு சொல்றீங்க இந்த நார்கோ டெரரிஸ்ட் சொல்றீங்க அவங்க எங்கே எங்க இருக்காங்க அவங்களெல்லாம் எங்க பிடிச்சிங்கன்னு கேட்டிருக்காங்க இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக பிஜேபியை நோக்கி நம்ம தொடர்ந்து கேட்கணும் வழக்கமா சொல்றீங்களே இல்லீகல் இமிகிரண்ட் வந்துடுறாங்க ஆபத்து இருக்கு ஆபத்து என்ன ஆபத்து தெரிந்த பிறகு நாங்கள் இவங்களை எப்படி கொள்ளணும் பாதுகாத்துக்கணும்ன்றது நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் எத்தனை நாளைக்கு அந்த ஆபத்து என்னன்னு சொல்லாம இருப்பாங்கன்னு கேட்டா உண்மையாகவே அப்படி ஒரு ஆபத்து இருந்தாலும் கூட நான் இந்தியா முழுமைக்கும் சொல்றேன் ஒரு ஆபத்து இருந்தாலும் கூட அந்த ஆபத்து விட பயங்கரமான ஆபத்தாக இருக்க வாய்ப்பே கிடையாது இருக்கக்கூடிய ஆபத்தில் மிகப்பெரிய ஆபத்து ஆர் எஸ் எஸ் தான் ஏன் இதை இவ்வளவு உறுதியாக சொல்றோம் அப்படின்னா பொய்யான எதிரிகளை கட்டமைப்பு தான் ஆர் எஸ் எஸ் முதல் சித்தாந்தம் நேர்ல ஒண்ணுமே இருக்காது ஆனா இவங்க ஃபால்ஸ் எனிமீஸா கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க இப்ப ஒன்னும் இல்ல நார்மலா நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நான் இந்த ஹால்ல இருக்க என்னையும் சேர்த்தே கூட நம்ம சொல்லலாம் தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஒரு முற்போக்கான மாநிலமாக இருக்கோம் இங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மனதில் இருந்த சிந்தனைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சிந்தனைக்கும் மிகப்பெரிய மாற்றம் இருக்கு அது என்ன மாற்றம்னு கேட்டா மனிதத்தன்மையற்றவர்களாக நம்மை அறியாமலே நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் குரூரங்களையும் கொடூரங்களையும் ரொம்ப எளிமையா ஏத்துக்க கூடிய மனது ரொம்ப அசால்ட்டா வந்துருச்சு எப்படி அதை நான் ரொம்ப தீர்க்கமாக உறுதியாக சொல்றேன்னா இஸ்லாமியர்களை பார்த்தால் நமக்கு வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் இஸ்லாமியர்கள் நம்மவர்கள் இஸ்லாமியர்கள் நம்ம சகோதரர்கள் இதை சொல்லி தான் தெரியணுமா ஒரு சமூகத்துக்கு நம்மை சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆளாக்கியிருக்குன்னு சொன்னா நீங்க யாராவது ஒருத்தராவது கண்டிப்பாக அதை கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க நம்ம கூட இருப்பாங்க நம்ம ஃப்ரெண்டு அந்த பொண்ணு ஹிந்துவா இருக்கும் இல்லை ஒரு பையன் இருப்பாரு திடீர்னு சொல்லுவாரு அவங்களாம் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அவங்கெல்லாம் வந்து போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுக்குவாங்களாம் அவங்க வந்து கூட்டமுட்டமாக வருவாங்க கும்பலாக வந்தாலே அவங்க முஸ்லீமாக தான் இருப்பாங்க இப்படியான சொல்லாடல்களை ஒரு பத்து பதினைந்து வருடத்தில் ரொம்ப எளிமையாக நம்மை அறியாமலேயே எல்லா இடங்களிலும் சாமானிய இந்துக்களை பேச வைத்திருக்கிறது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இது ஒரு அஜெண்டாவா இவங்க சொல்றப்ப உண்மையாவே இஸ்லாமிய நமக்கு எதிரியா எப்படி பொய்யான எதிரிகளை கிரியேட் பண்றாங்கன்னா புடுங்கிக்குவாங்க புடுங்கிக்குவாங்கன்னு சொல்லி அப்ப அறிவார்ந்த ஒரு மக்கள் அறிவாளிகள் நம்ம என்ன யோசிக்கணும் இன்னைக்கு யூனியன் கவர்மெண்ட்ல இத்தனை போஸ்டிங் இருக்கே செக்ரட்டரியேட் இருக்கு யூனியன் கவர்மெண்ட்ல குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்கு துணை குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்கு இத்தனை ஒன்றிய அரசு பணியிடங்கள்ல எத்தனை இஸ்லாமியர்கள் வேலைக்கு இருக்காங்க அப்ப அவங்கதான் நமக்கு போட்டியா இல்லையே இஸ்லாமியர்கள் அவ்வளவு ரெப்ரசன்டேஷன் கிடையாது பிஜேபி அமைத்திருக்க கூடிய அமைச்சரவையில் எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க ஒருத்தருமே இல்லையே அப்ப இஸ்லாமியர்கள் நமக்கான எதிரியா அப்ப யூனியன் கவர்மெண்ட் போஸ்டிங்லயும் மற்ற இடங்கள்லயும் பிஜேபி அமைத்திருக்க கூடிய அமைச்சரவையிலையும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் எம்பி யாரா இருக்காங்கன்னா நூலா தானே இருக்கு அப்போ உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய நூலெல்லாம் நீங்க விட்டுட்டு இஸ்லாமியர்களை பொய்யான எதிரிகளை தொடர்ந்து பிஜேபி கட்டமைக்கிறதுனா இந்த ஃபார்முலாவை அவங்க இந்தியா முழுமைக்கும் அப்ளை பண்ணுவாங்க இப்ப மணிப்பூர்ல திரும்ப திரும்ப பொய்யான எதிரிகளை இவர்கள் கட்டமைக்கிறார்கள் இல்லாத ஒன்றை இருப்பது போலவே திரும்ப திரும்ப சொல்றாங்க ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்த பொய்யான எதிரிகளை கட்டமைப்பதன் மூலமாக மிக கொடூரமான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே இருக்காங்க வெறுப்பு அரசியலை போல மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது சகோதரி மேக் பீஸ் அவங்க சகோதரிப்ப ஒரு விஷயத்த அமெரிக்காவில நடந்த விஷயம் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட முடிக்கிறேன்னு சொல்லி அத டங்கி ஃபிலிமோட கூட கனெக்ட் பண்ணி சொன்னாங்க நாங்கள் இப்ப அமெரிக்காவை எடுத்துக்காட்டுக்கு பார்க்கற நிலைமையில மாறிடுச்சு இந்தியாலே அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு பன்வாரிலால் ஜெயின் மறக்க முடியுமா நம்மள அறுபத்தைந்து வயது மத்திய பிரதேசத்துல இருக்காரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் முதியவர் நீ போய் முகமதான் பிஜேபி இருக்கவரு அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ன கேட்கிறாருன்னே புரியல தாடி வச்சிருந்தாலே முஸ்லீம்னு சொல்லி அவர் அடித்து கொலை பண்றாங்க அப்ப நம்ம எங்க இருக்கோன்னு சொன்னா வேறு நாடுகளையும் வேறு இடங்களையும் கண்டத்தையும் காமித்து வெறுப்பரசியலுக்கு உதாரணம் சொல்லக்கூடிய நிலைமையில இந்தியா இல்ல நம்மளே நாள்தோறும் வாழ்வதற்கு பயப்படக்கூடிய நாடாக இந்தியா மாறிடுச்சு முழுமையாக மாறிக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது அப்ப இந்த மாறி இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அந்த மணிப்பூரில் நான் மூணு செய்தி சொன்னேன் அவங்க சொன்னதுல முக்கியம் மூணாவது மிக முக்கியமான செய்தி நான் தோழர் கிரீஷ்மா அவர்கள் கிட்ட கூட இப்ப வெளிய பாக்குறப்ப கூட சொன்னேன் இதை கொஞ்சம் நம்ம ஆழமா நம்மளோட கனெக்ட் பண்ணி பார்த்தாதான் புரியும் நினைக்கிறேன் ஏன்னா எல்லா செய்திகளையும் சித்தாந்தமாகவும் அரசியலாகவும் சமூக புரிதலோடு பார்ப்பதை எவ்வளவு சரியோ அதே அளவிற்கு நமக்கு பக்கத்துல உட்கார வச்சு நமக்கு நெருக்கமாக கொஞ்சம் உருக்கமாக நினைக்க வேண்டிய செய்தி அது அவங்க அதை சொல்றப்ப அவங்களுக்கு அழுக வந்தது நாங்க வந்து சொந்த நாட்டில் அகதிகளாக்கப்படுவோம்ன்றது நடந்துகிட்டு இருக்கு ஆனா அதை தாண்டி அவங்க சொன்னாங்க இல இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு அறுபதாயிரம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள் இந்தியாவுக்குள்ளேயே வேறு வேறு இடத்துல இருக்காங்க இந்த அகதிகளாக எங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் ஏற்றுப்பீங்களா நீங்கள் முதல்ல எங்களை அந்த கேள்வி மிக ஆழமானது என்னதான் வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும் சமூக புரிதல் இருக்கக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும் ரெஃப்யூஜி அப்படின்ற ஒரு டேர்முக்கு என்ன விளக்கம்னே நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்கு அவர்கள் மனிதர்கள் அப்படின்ற சொல்லுகிற போது நம் மனநிலை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா மூணு வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி சாகடிக்கிறத பார்த்து பார்த்து நம்ம பழகிட்டோம் அதனால இனி ஒரு குழந்தைக்கு புதுச்சேரியில ஒன்பது வயசு பிள்ளைய பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்றாங்க அந்த உடலை பார்த்து பார்த்து நமக்கு பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இது ஒரு ஆபத்தான மனநிலை மரணங்களை பார்த்தும் கொடுமைகளை பார்த்தும் கொடூரங்களை பார்த்தும் கலவரங்களை பார்த்தும் ரத்தத்தை பார்த்தும் பிஜேபி நம்மை பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது இதனால் எங்க வந்து முடியும்னு கேட்டா மனிதர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த வன்முறையுமே நம்மளை அலட்டவே செய்யாது நம்மளை பாதிக்கவே செய்யாது அந்த நிலைமைக்கு ஆர்எஸ்எஸ் நம்மை வந்து நிறுத்தும் இப்ப இன்னொரு கேள்விக்கும் அவங்களே சொன்னாங்க இதை ஆரம்பித்தது பிஜேபி என்று நான் சொல்லவில்லை அந்த பாயிண்ட் நமக்கு கேட்டுச்சு ஆனா அதை விட முக்கியமாக ஒன்று சொன்னாங்க இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் ஆர்எஸ்எஸ் அதனுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜி இதுக்கு ஒரு அல் ஜசீரா அது வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் நிறைய பேர் எது நடந்தாலும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் காரணமா இந்தியாவுல என்ன கலவரம் நடந்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் காரணமானு ஆதாரத்தோடு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு ஒரு போலரைசேஷனை நடத்தி மணிப்பூரில் மை மியான்மர்ல இருந்து வந்துட்டாங்க ஊடுருவிட்டாங்க கஞ்சா வியாபாரம் பண்ணுறாங்க போதை பொருள் வந்துருச்சு பாப்பி லீவ்ஸ் எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு யார் சொல்கிறா சாமானிய மனிதர் சொல்லலாம் ஒரு குக்கி இனத்தில் இருக்க ஒருத்தவங்க சொல்லலாம் மெய்தி இனத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க சொல்லலாம் சீஃப் மினிஸ்டர் சொல்லிக்கிட்டே இருக்கார் அந்த விஷயத்த மணிப்பூரனுடைய முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் கலவரத்தை தூண்டுவதற்கு முன்பும் சொன்னார் ஏழு நாட்களுக்கு முன்னாடி ஆங்கில பத்திரிக்கைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு அந்த பேட்டியிலையும் அதையே சொல்கிறார் நாங்கள் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியல அவருக்கே தெரியலையா யாருங்க இந்த பிரச்சனைக்கு காரணம்னு அந்த செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க நிச்சயமாக இது மியான்மரில இருந்து வந்திருக்க கூடிய போதைப் பொருள் வியாபாரம் செய்யறவங்கதான் இதுக்கு காரணம் சரி காரணம் தானே தான் உனக்கு தெரியும்ல இதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றது தானே அடுத்த கேள்வியாக இருக்கணும் அப்ப அந்த செய்தியாளர் கேக்குறாங்க இளைஞர்களுடைய கையில் ஆயுதங்கள் இருக்கிறது ஆர்ம்டு போர்சஸ் எல்லாமே இளைஞர்களாகவே இருக்காங்களே தனி சும்மா ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசுக்காரவங்க எல்லாம் கையில ஆயுதத்தை தூக்கிட்டு இருக்காங்களே இதுக்கு என்ன முடிவு இது யார் கையில அதிகமா இருக்குன்னா சமவெளியில் இருக்கக்கூடியவர்கள் கையில அதிகமாக இருக்கிறது இதுக்கு என்ன முடிவுன்னு கேட்கிறாங்க அதற்கு மணிப்பூரனுடைய முதலமைச்சர் அந்த பிஜேபி நபர் ரொம்ப ஆழமா ஒரு பதில் சொல்றாரு என்னைக்கு இந்த பிரச்சனை இந்த கலவர முடிவுக்கு வருதோ என்னைக்கு நார்மலான நிலைமை திரும்புதோ அன்னைக்கு அவங்க கையில எல்லாம் ஆயுதம் இருக்காது இப்ப இவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இன மக்களையோ அல்லது சொந்த இன மக்களையும் கொள்வதற்கு அவர்கள் தயாராக தான் இருப்பாங்க அந்த ஆபத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும் ஆர்எஸ்எஸ் நம்மளை எப்படி வளர்த்து சொன்னா இஸ்லாமியர் எதிரினா இஸ்லாமியரை கொலை செய்ய மட்டும் ஆர் எஸ் எஸ் பழக்கப்படுத்தாது உங்க பக்கத்துல நிற்கிறவங்களையும் சேர்த்து சாகடிப்பதற்கு தான் ஆர் எஸ் எஸ் பழக்கம் அப்ப நாளைக்கு அந்த சமவெளியில் இருக்கக்கூடிய மெய்தியின ஆண்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் குக்கி இன பெண்களையும் குக்கி ஆண்களை நோக்கி மட்டும் பாயாது மெய்து வரையும் சேர்த்து பாதிக்கும் அதையும் அவங்க அழகா சொன்னாங்க குக்கி இனத்தவர் மட்டும் பாதிக்கப்படலங்க மெய்து இனத்துல இருக்கவங்களும் செத்துக்கிட்டு இருக்காங்க அதுதான் பிஜேபிக்கு வேணும் அதுதான் ஆர் வேணும் கலவரத்தை தூண்டக்கூடிய இரண்டு பக்கமும் செத்துட்டு மடியணும் இவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள் அப்ப இதில் எப்படி ஆர் ஊடுருவல் இருக்கிறது ஆர்எஸ்எஸ் காரணமாக இருக்கிறது அப்படின்றது மூணே விஷயம்தான் முதல் விஷயம் இன்றைக்கு மணிப்பூருக்கு யார் பாதுகாப்பு படையாக இருக்காங்கன்னு சொன்னா அசாம் ரிஃபல்ஸ் எனக்கு முன்னாடி சகோதரி ஜெயராணி அவர்களும் சகோதரர் வெற்றி செல்வன் அவர்களும் சொன்ன அந்த செய்தி தஞ்சம் மனோரமா அவர்களுடைய பாலியல் வன்கொடுமைக்கு காரணமாக அமைந்த அந்த ஆயுதப்படை பிரிவினர் தான் அசாம் ரிஃபல்ஸ் இந்த அசாம் ரிஃபில்ஸ் வந்து கடந்த மாதம் ஒரு பவர் பாயிண்டை வெளியிடுறாங்க அந்த பவர் பாயிண்ட் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் கையில கிடைச்சு அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் செய்தியை வெளியிட்ட பிறகு சம்பந்தம் இல்லைன்னு அசாம் சொல்லிடுச்சு என்ன செய்தி இருக்குன்னு இந்த ஆயுதப்படைகளினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் இன்றைக்கு வரை அங்க ஆயுத குழுக்களாக இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களாக இருந்து குக்கீன மக்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமைகளை அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய தாக்குதலை நடத்தக்கூடிய இவர்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு அந்த அசாம் சொல்லுகிறது அரம்பை டெக்கோலின் மேதி லீபுன் என்ற இந்த இரண்டு ஆயுத குழுக்கள் ஆயுத படைகள் தான் மிக முக்கிய காரணமாக இருக்கு அதுல இந்த முதல் அரம்பை டெக்கோலின் கொஞ்சம் ஆழமான விஷயம் இந்த முதல் அரம்பை டெக்கோலின் அப்படின்றது பிஜேபியினுடைய அமைச்சர் பக்கத்துல உட்கார்ந்து அந்த அமைப்பை இனாகிரேட் பண்ணியிருக்காரு இருபத்தி ரெண்டில் அந்த ஆயுத படை நடத்தி அவங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்றாங்க இந்த வளம் சொந்தம் இந்த நிலம் சொந்தம் எங்களுக்குதான் இடஒதுக்கீடு கிடைக்கணும் நாங்களும் பட்டியலின மக்கள் தான் குக்கி இன மக்கள் எங்களுக்கு எதிரிகள்னு டிக்ளேர் பண்ண ஆயுத குழுவிற்கு பக்கத்துல உட்கார்ந்து இனாக்ரேட் பண்ணவர் பிஜேபியினுடைய அமைச்சர் ரெண்டாவதாக இவர்கள் சொல்லக்கூடிய மெய்தி லீபூன் அப்படின்ற அமைப்பு நேரடியாக ஆர் எஸ் கிளை அமைப்பு நேரடியாக தாக்கம் பெற்ற அமைப்பாக இருக்கிறது அப்ப இவங்க எதை திரும்ப திரும்ப அந்த மண்ணில் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்னா ஏற்கனவே பற்றி எறியக்கூடிய மணிப்பூரில் எண்ணெய் ஊற்றக்கூடிய இன்னும் கொஞ்சம் பத்திக்கிட்டு எரிங்க என்று சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் எந்த எல்லைக்கு சென்று நீங்கள் யோசித்தாலும் சரி கடைசியா ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம மனசுக்கு வரணும் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது அதை பிரியாமல் இருந்துச்சு அதுல செக்யூலரிசம் இருக்கு டெமோக்ரஸி இருக்கு சாவரண் இருக்கு ரிப்பப்ளிக் இருக்கு சோஷியலிசம் இருக்கு எல்லாம் சொல்றோம் ஆனா இந்த டெமோக்ரசின்ற வார்த்தை மட்டும்தான் இந்த பத்து வருஷத்தில் படாத பாடுபட்ட வார்த்தை ஜனநாயகம் என்பதை மீண்டும் மீண்டும் பிஜேபி அழிக்க துடிக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோமே தவிர அந்த ஜனநாயகத்தை நம்ம என்னவா நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா ஓட்டு போட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறதா நினைச்சுட்டு இருக்கோம் மக்களால் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்கன்னு அது அரசியல் ஜனநாயகம் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் சோசியல் டெமோக்ரஸி சோஷியல் டெமோக்ரஸியை பற்றி அம்பேத்கர் சொல்றப்ப ஒரே வார்த்தையில சொல்றாரு நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க கூடி வாழ்தல் தான் அசோசியேட்டட் லிவிங் தான் சோஷியல் டெமோக்ரஸி கூடி வாழ்தல் அப்படின்றது என்னோட ஒரு மனிதர் உட்கார்ந்துருக்கப்ப என் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கப்ப அவங்க என்ன ஜாதி அவங்க என்ன மதம் அவங்க என்ன இனம் அவங்க என்ன நிறத்துல இருக்காங்க அவங்க ஏழையா பணக்காரரா எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு மனிதரோடு என்னால் பேச முடியுதா ஒரு மனிதரோடு என்னால பயணிக்க முடியுதா அதுதான் சமூக ஜனநாயகமா இருக்க முடியும் ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் குறிப்பாக மணிப்பூரில் பக்கத்துல இருக்கவங்க எதிர்த்து இருக்கவங்க அவங்க என்ன மதம் அவங்க என்ன இனம் அவர்கள் என்ன ஜாதி என்று நினைக்கக்கூடிய முறையில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்தியா முழுவதையும் மாற்றி இருக்கிறது இது மணிப்பூருக்கான பிரச்சனை மட்டுமல்ல நிறைய பேர் பேசுறப்ப கேட்டாங்க இந்த பிரச்சனை உழுக்கவே இல்லை ரெண்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி நிர்வாணமாக்கி ரோட்ல தர தர இழுத்துட்டு வராங்க பாதிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்துருந்துச்சுன்னா இந்தியா முழுமைக்கும் இது பெரிய போராட்டமா இருந்திருக்கும் இந்தியா முழுமைக்கும் இதுதான் பொருளா இருந்திருக்கும் இந்தியா முழுமைக்கும் இதை தான் நம்ம டெய்லியும் பேசிட்டு இருந்திருப்போம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதான் டாப்பிக்காக இருந்திருக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கிற யாராவது ஒரு நல்லவர்கள் இதை தலைப்பு செய்தியா எடுக்கணும் நினைச்சாலும் பிஜேபி எல்லா இடத்திலும் நீக்க மரம் நிறைந்திருக்கிறது பிஜேபி பிஜேபி இந்த தேர்தலில் தோற்றாலும் கூட இந்தியா முழுமைக்கும் யார் அதிகார வர்க்கத்தில் இருப்பார்கள்னா பிஜேபி தான் இருக்கும் ஆர்எஸ்எஸ் தான் இருக்கும் இருபத்தஞ்சு வயசுல ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அரசு அதிகாரிகளாக அவங்க எல்லாம் அறுபது வயசு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் ஆர் எஸ் எஸ் இருப்பாங்க அரசு அதிகாரிகள் எப்படி மாறுவாங்க எலெக்ஷன்ல நம்ம பிஜேபி தூக்கி போட முடியும் ஆனால் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தூக்கி எறிந்தால் தான் மணிப்பூரை போல மற்ற மாநிலங்கள் பற்றி எரியாமல் இருக்க முடியும் இந்த சித்தாந்தம் எவ்வளவு மோசமானது மனிதத்திற்கு எதிரானது வெறுப்பை மட்டுமே உமிடக்கூடியது அந்த வெறுப்பு ஒரு நாள் சேர்த்து கொள்ளும் என்பதை தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாயம் மணிப்பூர் மக்களுக்கு ஆதரவாக மட்டுமல்ல மணிப்பூரில் நடக்கக்கூடிய கலவரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் அது அரச பயங்கரவாதமாக தான் நடக்கிறது மாநில பிஜேபி அரசினுடைய ஒப்புதலோடு நடக்கிறது என்பதை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்பை இந்த இடம் வழங்கியிருக்கிறது இதோடு நிற்காமல் தொடர்ந்து இது பேசப்பட வேண்டும் நன்றி வணக்கம் சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது அதே கங்கா நாராயணத்தை வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணா கஸ்தூரியா கிடைக்கும் அவ்வளவுதான் தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவு என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில்